Sir morning sir, மதுரைக்கு வந்திருக்கீங்க, அஹ் என்ன திடீர்னு காலையிலேயே?
இன்றைய தினம் ஆர்எஸ்எஸ்னுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு வீடு தொடர்பு இயக்கமானது நேற்றையிலிருந்து நடந்து வருகிறது. ஆர்எஸ்எஸ் பற்றிய ஒரு அறிமுகம், அதனுடைய நூறு ஆண்டுகள் அவர்கள் செய்திருக்கின்ற பணிகள், சாதனைகள், சித்தாந்த ரீதியிலான உடனிருக்கின்ற குடும்ப அமைப்புகள், ஹிந்து ஒற்றுமைக்கான தேவை, அதை இந்த நூறு ஆண்டுகளாக நாம் செலுத்திய பாதை ஆகியவை பற்றி வீடு வீடாக சென்று மக்களுக்கு நாம் கையேடுகளை கொடுப்பதன் மூலம் நாடு நாடு முழுவதும் கோடிக்கணக்கான வீடுகள், தமிழகத்திலே ஒரு கோடி வீடுகள் இலக்கு வைக்கப்பட்டது. அதன் ஒரு முகமாக இன்னைக்கு மதுரையில் வீடுகள் தொடர்பு இயக்கம் துவங்கி வைக்கிறதுக்காக வந்திருக்கேன். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கிலிருந்து ஆர்எஸ்எஸ்ஸில் இணைந்து அறுபத்தோரு ஆண்டுகள் பணியாற்றிய காரணத்தால் இதுவும் நம்முடைய பணியின் ஒரு பங்குன்னு வந்து
சார், அறுபத்தி ஒரு ஆண்டுகள் அனுபவம் படைத்த ராஜா சாருக்கு எப்ப குடியரசுத் தலைவர், ஆளுநர் உள்ளிட்ட பெரிய பொறுப்புகள் வர வாய்ப்பு இருக்கு சார்?
இங்கே பாருங்க, இதெல்லாம் நான் என்ன சொல்றேன், தனிப்பட்ட முறையிலான கேள்விகள் என்றைக்குமே நான் என்டர்டெயின் பண்றது கிடையாது. உங்களுக்கு தகவலுக்காக, ஏன்னா ரொம்ப கவலையா கேட்குறீங்கிறதுனால, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்னுலேருந்து முப்பத்தைந்து ஆண்டுகளாக மாவட்ட தலைவர், அதற்கு மேற்பட்ட நிர்வாகியாக இன்னைக்கும் இருந்து வரேன். ஏன்னா என்றைக்குமே ஒர்க் ஸ்பேஸுங்கிறது தான் கணக்கு. நமக்கு பணி செய்வதற்கான இடம், அதற்கான பணி சுதந்திரம், அது இந்த முப்பத்தஞ்சு வருஷமா ஒன்றும் குறைச்சல் இல்லையே. அதனால மற்றதை பற்றி கவலைப்பட வேண்டாம்.
சார், அதிமுக இருக்கக்கூடிய பிளவு, அதிமுக பாஜகவோட சேர்ந்து இருக்கிற காரணம், இந்த ரெண்டும் சேர்த்து வருகிற சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சியை கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுகிறதே, அந்த கருத்துல என்ன சார்?
மாயையிலே இருப்பவர்கள் அவங்க என்ன வேணா ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணலாம். நான் இது தொடர்பாக உங்களுக்கு ஏற்கனவே Karnataka வில் இருந்த ஒரு உதாரணம் சொல்லியிருக்கேன். Karnataka வில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காமல் பாரதிய ஜனதா கட்சிக்கு நாற்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் இருந்தாங்க. அப்போ சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா ஜனதா தள் எஸ் திரு ராமகிருஷ்ண ஹெகடே தலைமையில் இருந்ததுனால நாம ராமகிருஷ்ண ஹெகடே அரசு அமைக்க உதவினோம். ஆனால் ஒன் இயர்ல ஹெகடேக்கு என்ன தோணுச்சு, நான் தனியாவே மக்கள்கிட்ட போனா எனக்கு பெரும்பான்மை கிடைச்சிருமே அப்படின்னு போனார். மக்கள் பெரும்பான்மை அங்க கொடுத்தாங்க அந்த தேர்தலில். ஆகவே இன்னைக்கு தமிழக அரசியல் சூழ்நிலை, நிர்வாக சூழ்நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழக அரசு ஊழல்களின் ஒட்டுமொத்த உருவமாக, பிரிவினை சக்திகளின் கூடாரமாக இருக்குங்கிறத மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அதோட மட்டும் இல்லை, இன்னைக்கு மிகவும் கவலை அளிக்கின்ற விஷயம், நான் ஏற்கனவே பல முறை பேசியிருக்கேன். இங்கே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமையேற்று நடத்துகின்ற முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடியார் அவர்களும் அதை மக்களிடம் எடுத்து சொல்லி கொண்டிருக்கார். அதாவது ஸ்டாலின் தலைமையில இந்த திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி மோஸ்ட் நார்காட்டிக் இன்ஃபெஸ்டட் ஸ்டேட், போதைப் பொருட்கள். போதைப் பொருள்னா வெறும் சாராயம் மட்டும் இல்லாத சர்க்காரி விற்குது, மெத்தபிட்டமின் போன்ற சிந்தட்டிக் ட்ரக்ஸ். சங்கரங்கோவில்ல ஒரு போதை ஒழிப்பு மாநாடு நடக்குது, பொதுமக்கள் பொது அமைப்புகள் நடத்தினது. அங்க நம்ம மேதகு ஆளுநர் ஒரு கேள்வி கேட்டார், தமிழக காவல்துறை இன்னி வரைக்கும் ஒரு கிராமாவது சிந்தட்டிக் ட்ரக்கு பிடிச்சிருக்கீங்களா? கஞ்சா பிடிக்கிறீங்க, ஒரு கிராமாவது சிந்தட்டிக் ட்ரக்கு பிடிச்சிருக்கீங்களா? ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சென்னை அயலாரணி இணை செயலாளர் ஜாஃபர் சாதிக்கா, ஏன்னா நமக்கு ஜாஃபர் சாதிக்கும் ஜாஃபர் சேட்டுக்கும் கொஞ்சம் குழப்பம் வந்துடுது, ஆனால் ரெண்டும் திமுக தான். என்ன, அவர் மூவாயிரம் கோடிக்கு கடத்தினார். ஆனால் அதை டிஸ்ட்ரிபியூஷன் அவுட்லெட் எங்கே இருக்கு? நான் வந்து தமிழகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு பெற்றோர்களையும் பெரியவர்களையும் அவர்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு இதில் விரும்புகிறேன். காரணம் என்ன, இந்த சிந்தட்டிக் ட்ரக் டிஸ்ட்ரிபியூஷன் சென்டர்ஸ் எது தெரியுமா? சென்ட்ரல் ஸ்கூல் வாசல்ல, சிபிஎஸ்சி ஸ்கூல் வாசல்ல திட்டமிட்டு நடந்து வருகின்ற ஒரு செயலை தடுக்க துப்பில்லாத சர்க்காரா ஸ்டாலின் சர்க்கார் இருக்கு. ஏன் இங்கெல்லாம் பொட்டலம் வைக்கிறாங்க?
ஏன்னு சொன்னா இங்கெல்லாம் தான் நம்ம ஐஏஎஸ் ஆபீசர்களோட குழந்தைகள், நம்ம ஐபிஎஸ் ஆபீசர் குழந்தைகள், நம்ம அரசு அதிகாரிகள் குழந்தைகள், நம்ம படித்த டாக்டர்கள், இன்ஜினியர், ஆடிட்டர், ஆர்கிடெக்ட், இவங்க குழந்தைகள் எல்லாம் போதையிலே முடக்கி போட வேண்டும் என்று திட்டமிட்டு ஸ்டாலின் அரசாங்கத்தின் கீழ் இந்த செயல் தடுக்கப்படாமல் நடக்குது. அப்படின்னா அடுத்த தமிழ் தலைமுறையை அழிப்பதற்காக இருக்கின்ற தீய சக்தி ஸ்டாலின் சர்க்காரை தூக்கி எறியணும்னு மக்கள் முடிவு பண்ணியிருக்காங்க. அதனால பல கட்சிகள் வரணும், இல்லை அந்த கட்சிக்குள் இருக்கிறவர்கள் இருக்கணும் அப்படின்றெல்லாம் அவசியமே இல்லை. இருந்தால் நல்லது. என்ன, யூனிட்டி is strength. ஆனால் மக்கள் முடிவு செஞ்சிருக்காங்க, இந்த ஊழல், ஊரல், போதை ஆட்சி, அதுவும் சயின்டிஃபிக்கலி லூட்டிங் TamilNadu டிஎம்கேங்கிறது எப்படி வாட்ஸ்அப்பில் பத்து ரூபா நோட்டை அனுப்பி அந்த நம்பரை கொடுத்து முப்பது லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு வாங்குற எவ்வளவு விஞ்ஞான முன்னேற்றம் இன்னைக்கு திமுகவோட ஊழல். என்ன முந்தானதான் வெளில வந்திருக்கு. ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம், நீங்கள் நண்பர்கள்லாம் தொலைக்காட்சி ஊடகத்துலேருந்து வந்திருக்கீங்க, நேத்திக்கு இது பற்றி தொலைக்காட்சி விவாதங்கள் நடந்துதா? நடக்கலை. ஏன்? ஊடகங்களே அறிவாலய ஆர்வலராக மாறிட்டீங்களோன்னு. நான் அந்த அறிவாலய அடிமைங்கிறத நான் மாற்றிக்கிட்டேன், உங்களை காயப்படுத்தக்கூடாதுன்னு என்ன அப்படின்னு தோணுது. ஆகவே ஒரு இழிந்த ஆட்சி. அது மட்டும் இல்லை, இப்போ இன்னைக்கு நாளையிலிருந்து தீவிர வாக்காளர் திருத்த பணி துவங்குது. இது முதல் தரம் நடக்குதா? சுதந்திர இந்தியாவில் இது பதினோராவது முறை. பத்தாவது தடவை எப்ப நடந்தது? Two thousand two two thousand four காலகட்டத்தில். பத்து தரம் ஆட்சேபனை இல்லை, இப்போ பதினோராவது தரத்துல என்ன ஆட்சேபனை, என்ன பயம்? இந்த இருபத்தோரு வருஷமா இறந்தவர்கள் வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கல, திமுக ஓட்டர்ஸை நீக்கலைன்னு ஸ்டாலினுக்கு பயம். செத்தவனெல்லாம் நமக்கு ஓட்டு போடுவான், அவன் ஓட்டர் லிஸ்ட்ல வச்சிருக்கோம், அதை போய் இவங்க சரி பண்ணிடுவாங்களா, அந்த பயம்தானே. ஏன்னா ஆர்கே நகர்ல நீங்க மேடம் ஜெயலலிதா அவர்கள் போட்டி போடும்பொழுது நாற்பதனாயிரம் போலி வாக்காளர் இருக்குன்னு ஸ்டாலின் தானே சொன்னார். கோர்ட்டு வர போனார்.
அது தவிர இப்போ மூத்த பாராளுமன்ற உறுப்பினர் அனுராக் தாக்கூர் அவர்கள் ஸ்டாலின் இப்ப தேர்ந்தெடுக்கப்பட்ட குளத்தூர் தொகுதி, அதுல ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட போலி வாக்காளர் பட்டியலோடு வெளியிட்டிருக்கார். இதெல்லாம் திருத்தணமா வேண்டாமா? வருஷா வருஷம் நடக்குது அப்படின்னு ஊடக விவாதத்துல இடையில இதை வேற சொல்லிடுறாங்க. வருஷா வருஷம் அடிஷன் டிலிஷன் லிஸ்ட் அட்டாச் பண்றாங்க, மொத்த வாக்காளர் பட்டியலும் திருத்துறது இல்லை. அதுல அடிஷன்ஸ் ஓரளவு நடந்துருது. காரணம், அவரவர் தனக்கு பதினெட்டு வயசு ஆயிருச்சுன்ன உடனே தன்னை ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறார். இறந்தவர் வாக்குகள் நீக்குகின்ற பணி நடைபெறுதா? நடைபெறல. இவங்க பீகார் பத்தி சொன்னாங்க. அப்போ தேர்தல் கமிஷன் ஒரு அஃபிடவிட்டு தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு. இன்னி வர இப்போ ஆறாம் தேதி தேர்தல் முதல் வாக்குப்பதிவு நடக்குது, ஒரு கம்ப்ளைண்ட் கூட எலெக்ஷன் கமிஷனுக்கு வரல. ஆகவே அந்த மாதிரி வரணும்னு சொன்னால் பீகாரில் நம்ம TamilNadu டில் எப்போவுமே ஒரு பழக்கம், வெறுப்பு அரசியல் என்பது இந்த திராவிடியன் ஸ்டாக்குக்கு மூலதனம். அவங்க டிஎன்ஏ வெறுப்பு அரசியல். அவங்க என்ன பண்ணாங்க, நம்ம அந்த காலத்தில் நான் வந்து அறுபத்தி நாலு மூணாம் கிளாஸ் படிக்கிறத அவங்களோட ஊர்வலம் கேட்டிருக்கேன். அத்தை மகள் தமிழ் இருக்க ஆசைக்கு ஓர் ஆங்கிலம் இருக்க. இந்த ஒழுக்கக்கேடர்கள் திராவிடியன் ஸ்டாக்கு, இந்த கட்டிக்க ஒண்ணு வச்சுக்க ஒண்ணுன்னு அவன் கோஷமே பாருங்க. அத்தை மகள் தமிழ் இருக்க ஆசைக்கு ஓர் ஆங்கிலம் இருக்க, ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி அதை நான் சொல்ல விரும்பல. ஹிந்தி எதுக்குன்னு கோஷம் போட்ட தீய சக்தி வெறுப்பு அரசியலின் ஊற்றுக்கண் தானே திமுக. சரி, தாமோ அன்பரசன் என்ன சொல்லியிருக்காரு? ஹிந்தி பேசுறவன்லாம் பன்னி குட்டி போடுற மாதிரியா வதபதான்னு பெத்து போடுறான் சொன்னாரா? சரி, அதை விட கேவலமா திமுகவோட மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவர் என்ன சொன்னாரு? வடமாநில பெண்கள் அஞ்சு புருஷன் பத்து புருஷன் கட்டிப்பாளுகன்னு. இது உண்மையா? பெண் குலத்தையே இழிவுபடுத்துற செயல் இல்லையா? ரோஷம் உள்ள பிரத முதல்வரா இருந்தா, நாகரிகமானவர்னா, நல்லவர்னா அன்னைக்கு துரைமுருகனை மினிஸ்ட்ரியை விட்டு வெளில தள்ளி இருக்கணும். தள்ளல. அப்ப இந்த செந்தில் குமாரா தர்மபுரில இருந்தார், தர்மத்துக்கு அஞ்சு வருஷம். இப்ப இல்ல, இப்ப இல்ல இல்ல ஆமா. அந்த செந்தில்குமார் என்ன சொன்னாரு? பிஜேபிக்கு செல்வாக்கு இருக்கிற மாநிலங்கள் எல்லாம் கோமயம் குடிக்கிறவன், நாங்க அதை கோமூத்ரா ஸ்டேட்னு சொல்லுவோம் சொன்னாரா இல்லையா? சரி, இந்த கிராவல் திருடன் இப்ப மந்திரி சபையை விட்டு வெளில போயிருக்காரு, பேர் என்ன மறந்து போச்சு, கா பொன்முடி. அவர் என்ன சொன்னாரு? ஹிந்தி படிச்சா மாடு மேய்க்கலாம், இல்ல பானிபூரி விற்கலாம்.
அதுதான் சார் சொல்றாரு.
நான் என்ன சொல்றேன், இவர்களுக்கு இந்தியாவுல TamilNadu மக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்க, என்னென்ன பணியாற்றுகிறார்கள் தெரியுமா? நான் அருணாச்சல் பிரதேஷ், நாகாலாந்து, திரிபுரா இந்த மூணு மாநிலம் தவிர இது எல்லா மாநிலத்துக்கும் போயிருக்கேன்.
கை.
டெல்லியில பல லட்சக்கணக்கான millions of Tamil people work பண்றாங்க. எல்லாரும் வந்து கம்பெனிகள் சிஇஓவா இருக்காங்களா? இதெல்லாம் யாரா? என்னோட முதல் பிரதான கேள்வி, எந்த மாநிலத்தில் இருக்கின்ற அவர் காங்கிரஸ் கட்சியோ கம்யூனிஸ்டோ பிஜேபியோ தமிழ் மொழி பற்றி அவங்க மாநிலத்தில் இழிவாக பேசி அவங்க ஓட்டு கேட்குறாங்களா? இல்லை. தமிழ் மொழியை பற்றி யாரும் இழிவா பேசுறதில்ல, தமிழ் மக்களை பற்றி யாரும் இழிவா பேசுறதில்ல, தமிழகத்தை பற்றி இழிவா பேசுறதில்ல. பின்ன இந்த இழிபிறவி திமுக திக மாத்திரம் ஏன் பேசுறீங்க? அதனால இவர்கள் தேச விரோதிகள், பிரிவினைவாதிகள், பொது வாழ்க்கையிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டிய தீய சக்திகள். அதனால இது ஒண்ணும் புரியாம இந்த ரோட் சைடு பாரதின்னு ஒரு ஆள் இருக்கான். ரோட் சைடு பாரதி தானே, ஆர் எஸ் பாரதி. அந்த ஆள் சொல்றான், நீங்க பீகார்ல வேலை கொடுக்காதனாலதான் பீகார்ல இருக்கவன் இங்க வந்து வேலை பார்க்கறாங்கன்னு. அப்ப டெல்லியிலையும் மும்பையிலையும், மும்பை தாராவி முழுக்க தமிழ் மக்கள். நான் தாராவி, மாட்டுங்கா, சைன் கோலிவாடா எல்லா தொகுதிகள்லையும் வீதி வீதியா ஓட்டு கேட்டவன். அங்க பல மில்லியன்ஸ் ஆஃப் தமிழ்ஸ் இருக்காங்களே, இந்த திராவிடியன் ஸ்டாக்கு வேலை கொடுக்க துப்பு கட்ட காரணத்தினால இவங்கெல்லாம் அங்க போயிருக்காங்களா? என்ன இவங்க அறிவு கட்டவன்லாம். நானா அவங்க உண்மையான இதோட இருக்காங்க. காரணம் என்ன, நான் அறுபத்தொன்பதுல ஈவேரா அவர்கள் காரைக்குடியில பொதுக்கூட்டம் பேசி கேட்டிருக்கேன். அவர் சொல்வார், எனக்கு முட்டா பசங்க தான் வேணும். ஒன்று எதிர்த்தாப்பு நிற்கிற எல்லா முட்டா பயலும் கை தட்டுவான் என்ன என்ன தவிர. காரணம் என்னன்னா, நான் அந்த முட்டாள் கேட்டகரியில் வரமாட்டேன்னு தெரியும் எல்லாருக்கும். ஆகவே இந்த ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற கட்சி ஆட்சி மிகப்பெரிய தீய சக்தி, தேச விரோதிகள், பிரிவினைவாதிகள், பொய்யர்கள். ஏன்னா மாண்புமிகு பிரதமர் திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள்னு சொன்னார், தமிழனை சொல்லிவிட்டார். எங்க தமிழ்னு சொன்னாரு? Are you not a liar, chronic liar? Stalin அரசியல் வாழ்க்கையில் இருக்க அருகதை உள்ளவரா? பொய்யர் இல்லையா? ஆகவே இந்த தீய சக்திகளை தூக்கி எறிவார்கள்.
சரி சரி,
நன்றி.
முடிச்சிருவோம் முடிச்சிருவோம் முடிச்சிருவோம்.
சார், எஸ்ஐஆர் வந்து உச்சநீதிமன்றம் போறதா இருக்காங்க.
யார் ஏற்கனவே
தீர்மானம் நிறைவேற்ற.
கட்சி கூட்டத்துல எஸ்ஐஆர் சம்பந்தமா.
தீர்மானங்கிறது ஒன் மோர் வேஸ்ட் பேப்பர். ஏன்னா ஏற்கனவே பீகார் விஷயத்துல எஸ்ஐஆர் பற்றி சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துருக்கா இல்லையா? அதுக்கப்புறம் எலெக்ஷன் கமிஷன். நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்ல விரும்புகிறேன். இதுக்கு எதிராக பேசுறவங்க கொஞ்சம் புரிஞ்சு பேசுங்க. நீங்க உங்க கட்சியை தேர்தல் கமிஷன்ல ரிஜிஸ்டர் பண்ணும் பொழுது நாங்கள் தேர்தல் கமிஷன் விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொள்வோம்னு டிக்ளரேஷன் கொடுத்துருக்கீங்க. அதுலேருந்து மாறினீங்கன்னா உங்க அங்கீகாரமே ரத்து பண்ண வாய்ப்பு இருக்கு. அதனால ஸ்டாலின் அனாவசியமா பேசுறாங்க. இவர் அப்படி பண்ண மாட்டார் தெரியும் எனக்கு ஸ்டாலினை பத்தி. எங்க அப்பா மவனை சிங்கண்டா, எங்க அப்பா மவனை சிங்கண்டா அப்படியே போயிடுவார். ஏன்னா அது அவரை பத்தி நமக்கு தெரிஞ்சதுனால சொல்றேன். Thank you.
ஒண்ணே ஒண்ணு சார், அதாவது எடப்பாடிக்குள்ள வந்து குழப்பங்கள் இருக்கு. இந்த நேரத்துல பிஜேபி கூட்டணியில இருக்கிறீங்க. இவ்வளவு குழப்பங்கள் நடுவுல வந்து எடப்பாடியை மாத்துறதுக்கான வற்புறுத்தல் ஒரு மூத்த தலைவரா எதுவும் சொல்லுவீங்களா?
நீ நீங்க எங்க பாங்க, நீங்க இதை தான் ஏற்கனவே சொல்லிட்டேன் நான்.
அவரை வச்சுட்டு வெற்றி பெற முடியுமா?
Karnataka உதாரணம். இந்த தீய ஆட்சி, போதை ஆட்சி, ஊழல் ஆட்சி, சயின்டிபிக்கா பத்து ரூபா வாட்ஸ்அப்ல போட்டு கோடிக்கணக்கா வசூல் பண்ணி எண்ணூத்தி எண்பத்தி எட்டு கோடியா. What is this? இதை தூக்கி எறியணும்னு ஒரு தமிழ் மக்கள் முடிவு பண்ணலைன்னா தமிழ் மக்கள் பொலிட்டிக்கலி LIVE இல்லை. அதனால இது எதை பத்தியும் கவலை இல்லை. இந்த ஸ்டாலினின் ஊழல் ஆட்சி, தீய ஆட்சி, பிரிவினைவாத ஆட்சி, தேச விரோத ஆட்சி தூக்கி எறியப்படணும், அவ்வளவுதான். அது மக்கள் செய்வாங்க.